வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம இன்னைக்கு அக்பர் பீர்பால் கதையை பார்க்கலாம். எங்கள் சேனலில் இருக்கிற மற்ற பிளேலிஸ்ட்டை பார்க்குறத லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். பீர்பால் அக்பருக்கு ரொம்ப பிடிச்ச நண்பராக ஆயிட்டாராம். பீர்பால் இல்லாமல் அக்பர் எங்கேயுமே போகிறது இல்லையா. அக்பருடைய ரொம்ப நெருங்கிய நண்பரா பீர்பால் இருந்தாராம். இதெல்லாம் பார்த்த மற்ற அமைச்சர்கள் ரொம்பவுமே பீர்பால் மேல பொறாமப்பட்டாங்களாம். எப்படியாவது பீர்பாலை அக்பர் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு பல திட்டம் தீட்டினாங்களாம். ஆனா அது எதுவுமே வந்து உபயோகமா இல்லையா. தனித்தனியா தீட்டினா தானே வந்து உபயோகம் இல்லாம போகுது. அதனால எல்லாரும் மொத்தமா ஒன்னா சேர்ந்து தீட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவையை கூட்டினாங்களாம். அப்ப எல்லாரும் ஒவ்வொரு திட்டத்தை பத்தி சொன்னாங்களாம். ஆனா அது எதுவுமே திருப்திகரமா இல்லையா. அப்ப அதுல தாவூத்துன்னு ஒருத்தர் எந்திரிச்சு, இதை நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட எல்லாரும் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த தாவூத் வந்து ரொம்பவே கெட்டிக்காரராம், பீர்பால் மாதிரி நல்லா புத்திசாலியா. அதனால இவர் கண்டிப்பா பாத்துக்குவாரு அப்படின்னு எல்லாரும் ஆமோதிச்சாங்களாம். அப்ப அவர் ஒண்ணு சொன்னாராம், நான் திட்டம் ம மனசுக்குள்ள தீட்டிட்டேன், ஆனா இந்த திட்டத்துக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் சரின்னு சொன்னாங்களாம். அந்த தாவூத் சொன்னாராம், நான் வந்து நாளைக்கு தர்பாருக்கு, அதாவது அவைக்கு நான் தாமதமாக தான் வருவேன். அப்ப அக்பர் ஏன் தாவூத் இன்னும் வரல அப்படின்னு கேட்டா, நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தாவூத் வந்து நேத்து ஒரு பயங்கரமான சம்பவத்தை பார்த்தாரு, அந்த சம்பவத்தால ரொம்பவே மனம் நொந்து போயிட்டாரு, அதனால அவர் இன்னைக்கு தாமதமா வருவாரு அப்படின்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். மற்ற அமைச்சர்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்களாம். அதே மாதிரி அடுத்த நாள் வந்துச்சாம். எல்லாரும் சரியான நேரத்துக்கு அவையில வந்துட்டாங்களாம். அக்பரும் கூட வந்துட்டாங்களாம். அக்பர் உள்ள வரதை பார்த்து எந்திரிச்சுன்னு எல்லா அமைச்சர்களும் நமாஸ் பண்ணாங்களாம். அப்ப அக்பர் ஒவ்வொருத்தருக்கா வணக்கம் சொல்லிட்டு தான் நாற்காலியில போய், அதாவது அவருடைய சிம்மாசனத்துல போய் உக்காந்தாராம். உட்காந்துட்டு எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்களான்னு பார்த்தாராம். அதுல தாவூத் மட்டும் இன்னும் வராம இருந்தாராம். அவருடைய இருக்கையை பார்த்த உடனேயே பக்கத்துல இருந்த அமைச்சர் எந்திரிச்சு சொன்னாராம், அவர் நேத்து ஒரு மனசுக்கு சங்கடமான ஒரு சம்பவத்தை பார்த்துட்டாரு, அதனால அவர் மனசு ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால அவர் இன்னைக்கு தாமதமா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
அக்பர் சரி என்னாச்சு அப்படின்னு கேட்டாராம். அதை நாங்க சொல்றதை விட நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். சரின்னு அக்பரும் உட்காந்துருந்தாராம். மற்ற விஷயங்களை பத்தி பேச ஆரம்பிச்சாராம். அதுக்குள்ள அங்க தாவூத் வந்துட்டாராம். அவரை வந்த உடனே அக்பரை பார்த்து நமஸ்காரம் பண்ணாராம். அதாவது அவங்க மொழியில சொல்லுவாங்களே நமாஸ், அந்த வணக்கத்தை வச்சாராம். வச்சுட்டு என்னாச்சு தாவூத், ஏன் இன்னைக்கு தாமதமா வந்திருக்கீங்க அப்படின்னு அக்பர் கேட்டாராம். ஆஹ் அது ஒண்ணும் இல்லை மன்னா, என் மனசுக்கு ரொம்பவே சங்கடமான ஒரு செயலை பார்த்தேன் நேத்து, அதனாலே என் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதனால நான் வரல அப்படின்னு சொன்னாராம். ஏன் என்ன பார்த்தீங்க அப்படின்னு அக்பர் கேட்டாராம். ஆஹ் நான் சொல்லுவேன் மன்னா, ஆனா நீங்க அதை நம்புவீங்களா என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொன்னாராம். என்னன்னு சொல்லு, குற்றம் எதுவாக இருந்தாலும் குற்றவாளி யாராக இருந்தாலும் நிச்சயமாக தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு அக்பர் உருமினாராம். இதை கேள்வி கேட்ட உடனே தாவூத்துக்கு மனசுல அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சாம். தாவூத்து உடனே சொல்ல ஆரம்பிச்சாராம். நான் சொல்லுவேன், ஆனா அதை நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னு திரும்பியும் சொன்னாராம். யாருன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு அப்படின்னு அக்பர் வந்து திரும்பி சீர்னாராம். இந்த குற்றம் செஞ்சவர் வேற யாருமே இல்லை, உங்க பீர்பால் தான் அப்படின்னு. அக்பருக்கு ஒரு நிமிஷம் ஆடி போச்சாம். என்ன பீர்பால் குற்றம் செஞ்சானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா பீர்பால் தான் குற்றம் செஞ்சாரு அப்படின்னு தாவூத் சொன்னாராம். பீர்பால் என்ன குற்றம் செஞ்சாரு தாவூத் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கேட்டாராம். அதுக்கு தாவூத் சொன்னாராம், நேத்து இந்த பீர்பால் அந்த பூங்கா பக்கத்துல வந்தாரு. அப்ப அவர் குமிஞ்சு அங்க கீழே கிடந்த ஒரு தங்க மாலையை எடுத்தாரு. சுத்தி முத்தி யாராவது வராரான்னு பார்த்துட்டு திருப்பி அந்த தங்க மாலைய தன்னுடைய பைக்குள்ள போட்டுக்கிட்டு போயிட்டாரு. நான் அதை பார்த்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க ஒரு இளைஞன் வந்தான். என்னுடைய தங்க மாலையை காணோம், யாராவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல கேட்டான். ஆனா யாருமே பார்க்கல. நான் போய் அந்த இளைஞன்ட்ட சொல்லலான்னு போறதுக்குள்ள அந்த இளைஞன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். இப்படி நம்ம அரசவையில இருக்கவங்களே பொதுமக்களுக்கு கெடுதல் நினைச்சா என்ன செய்யறது மன்னா, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவூத் சொன்னாராம். இதை கேட்ட அக்பர் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாராம். ஒரு கணம் கூட அவரு சிந்திக்கலையாம். சிந்திக்காம பீர்பாலுக்கு தண்டனை வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாராம்.
இதை கேள்விப்பட்ட பீர்பால் ரொம்பவே மனசு நொந்து போயிட்டாராம். தனக்கு எதிரா ஏதோ திட்டம் நடக்குதுன்றதை மட்டும் அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாராம். அவர் மனசு நொடி பொழுதுல இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிச்சாம். அவர் மனசு அப்படி திட்டம் தீட்டிட்டு இருக்கப்பயே இந்த பக்கம் தாவூத் வந்து அக்பர் கிட்ட இன்னும் நல்லா போட்டு கொடுத்தாராம். இந்த பீர்பால் இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு, ஆனா அது எதுவுமே வந்துட்டு உங்ககிட்ட கொண்டு வந்ததில்ல, ஏன்னா இவங்க எல்லாருமே பயந்துக்கிறாங்க. ஆனா நான் அப்படி கிடையாது மன்னா, யாரா இருந்தாலும் தண்டனையும் அவங்களுக்கான நீதியும் கிடைக்கணும்னு நினைப்பேன், அதனால இதை உங்ககிட்ட வந்து சொல்றேன், நல்ல முடிவா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இதை கேள்விப்பட்ட அக்பர் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகி அதுல இருந்து இன்னும் மீண்டு வரலையாம். ஆனா அக்பர் பீர்பாலை வந்து விட்டு கொடுக்காம பேசினாராம். பீர்பால் மீது குற்றம் சுமத்தியதற்கு ஏதாவது சாட்சி இருக்கா தாவூத் அப்படின்னு கேட்டாராம். ஆஹ் சாட்சி எதுவும் இல்லை, நான் தான் சாட்சி அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் நீ சொல்றது எப்படி நம்புறது அப்படின்னு அக்பர் சொன்னாராம். பீர்பாலும் இந்த பக்கத்துல இருந்து சொன்னாராம், நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல மன்னா, ஆனா நேத்து நான் அந்த பக்கம் போனது உண்மைதான், ஆனா நான் அந்த மாதிரி தங்க மாலைலாம் எதுவுமே எடுக்கல அப்படின்னு சொன்னாராம். அதுக்குள்ள தாவூத், நான் என்ன பொய் சொல்றேனா பீர்பால், உன் சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாராம். அந்த அவையில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை ஆமோதிக்கும்படி சிரிச்சாங்களாம். மன்னருக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையாம். சரி, இதுக்கு நீயே ஒரு வழி சொல்லு தாவூத், பீர்பால் மீது குற்றத்தை சுமத்தி இருக்கிறாய், இதை எப்படி நீ நிரூபிக்க போற அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இதுக்கு ஒரு யோசனை உள்ளது மன்னா அப்படின்னு தாவூத் சொன்னாராம். என்ன யோசனை அப்படின்னு கேட்டாராம் அக்பர். ஒரு கம்பியை நல்லா பழுக்கு காய வச்சு அதை எடுத்துட்டு வந்து பீர்பால் கையில கொடுத்து பிடிக்க சொல்லுவோம் சொல்லி தான் சொன்னதெல்லாம் உண்மைதான்னு சொன்னா அந்த கம்பியுடைய வலு அவன் கையிலையும் படாது, அந்த வலி அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாராம். இதை கேள்விப்பட்ட அக்பர் ரொம்பவே கோவப்பட்டாராம். என்ன சொல்ற, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு. அதுக்கு தாவூத், ஆமாம் அண்ணா, இந்த சம்பவம் நம் பக்கத்து நாட்டுல கூட சமீபத்தில் நடந்துச்சு, அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதுக்கு மேல அக்பரால எதுவும் பேச முடியலையாம். அவரும் அந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டாராம். அவர் தன் வேலையாட்கள் கிட்ட கம்பியை பழுக்க காய்ச்சி எடுத்துட்டு வருமாறு சொன்னாராம். அவங்களும் எடுத்துட்டு வந்து காவலாளி கிட்ட கொடுத்தாங்களாம். அந்த கம்பியை பார்த்த உடனே பீர்பாலுக்கு ரொம்பவே பதட்டமாயிடுச்சாம். இருந்தாலும் இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும், எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசு ஒரு திட்டத்தை தீட்டுச்சான். அந்த கம்பியை காவலாளி கொண்டு வந்து பீர்பால் கிட்ட நீட்டும் போது அவர் மன்னரை பார்த்து, மன்னரே எனக்கு ஒரு வேண்டுகோள் அப்படின்னு சொன்னாராம். மன்னரும் என்ன பீர்பால் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
இல்ல, இந்த தாவூத் தானே என் மீது முதலில் குற்றம் சாட்டினார், இவர் சொல்வதற்கான சாட்சியும் இல்லை, அதனால எனக்கு எப்படி சாட்சி இல்லையோ அது மாதிரி அவருடைய வாக்குக்கும் சாட்சி இல்லை, அவருடைய பழிக்கு அவருடைய வாக்குக்கு சாட்சி இல்லாததால் அவர் முதல்ல இந்த தண்டனையை ஏத்துக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு பீர்பால் சொன்னாராம். இதை கேட்ட அக்பர் ஒன்னும் புரியாத மாதிரி பார்த்தாராம். என்ன பீர்பால் சொல்ற அப்படின்னு கேட்டாராம். அதாவது மன்னா, அவர் தானே என் மீது முதலில் குற்றம் சுமத்தினார். அவர் என்ன சொன்னார்? நான் தங்க மாலையை எடுத்தேன் என்று சொன்னார். நான் இல்லை என்று பிறகுதானே சொன்னேன். அதனால யாரு முதலில் சுமத்தினாரோ அவரு அந்த கம்பியை பிடிச்சு தான் சொன்னது தான் சுமத்திய குற்றம் உண்மை அப்படின்னு சொல்லட்டும். அப்ப அந்த கம்பி அவரை சுடலை அப்படின்னா அடுத்தது நான் என்ன நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட அக்பர், ஆமாம் அது சரிதானே, முதலில் நீதானே குற்றம் சாத்தினாய் தாவூத், அதனால நீயே அந்த கம்பியை முதலில் வாங்கு அப்படின்னு சொன்னாராம். அதை கேள்விப்பட்ட தாவூத், ஐயோ ஐயோ என்னால முடியாது, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இவ்வளவு பழுக்க பழுக்க இருக்க கம்பியை யாராவது கையில பிடிப்பாங்களா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அக்பர், என்ன தாவூத் நீ தானே பழி சுமத்தினாய் அப்படின்னு சொன்னாங்களாம். நான் பழியை சுமத்தினேன், அதை நிரூபிக்க வேண்டியது பீர்பாலின் கடமை அப்படின்னு சொன்னாராம். முதலில் குற்றம் சாட்டியவர்கள் அதை உண்மை என்று நிரூபித்தால்தான் குற்றம் என்னுடையதா இல்லையா என்று நான் ஒப்புக்கொள்ள முடியும். எனவே குற்றம் சாட்டிய நீ முதலில் இந்த கம்பியை பிடி என்றாராம் பீர்பால். அது முடியாது, இது யாரா இருந்தாலும் சுற்றாதா அப்படின்னு கேட்டாராம். ஏன் சமீபத்தில் பக்கத்து நாட்டில் இது நடந்தது, அதை நீ கேள்விப்படவில்லையா என்று பீர்பால் கேட்டாராம். அவர் சொன்னதை அவருக்கே திருப்பி சொல்லிட்டாராம். உடனே தாவூத், என்னை மன்னிச்சிருங்க மன்னா, நான் தெரியாம சொல்லிட்டேன், இந்த பீர்பால் நல்லவர் தான், நான் தான் இவரை உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே தாவூதை சிறையில் அடைக்குமாறு அக்பர் தண்டனை கொடுத்தாராம்.